இரவு என்ன சாப்பாடு ஸ்பெஷல் பா? லைக் போட்டாச்சுப்பா. கருப்பண்ணன் அண்ணா, இன்னைக்கு வந்து நைட்டு இட்லி அண்ணா, இட்லி கொஞ்சம் தேங்காய் சட்னி இருக்குது, அது கூட கொஞ்சம் சாம்பார் வச்சுப்பேன் அண்ணா. வாங்க அக்கா. ஜெஸ்மிதா, உங்க பேரை படிக்கிறதுக்கே நான் பல நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வரேன் அக்கா. பாப்பா என்ன படிக்கிறாங்க? கௌதம், பாப்பா வந்து 8th 7th ரெண்டு பாப்பா படிக்காங்க. நான் இப்போதான் மாஸ்டர் இருக்கேன்க்கா. வைஷ்ணவி எத்தனை? வைஷ்ணவி தானே? வைஷ்ணவி கரெக்டா? பேர் அதுக்குள்ளே பத்தியா குழப்புவேன், இப்படித்தான் குழப்புவேன் அக்கா. ஒரு சில பேர் வந்து டக்குன்னு எனக்கு என்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஒரு சில பேருக்கு நல்லா ஞாபகம் வச்சிருப்பேன். வைஷ்ணவி ஏதோ போயிட்டு இருக்கேன்னு சொல்றீங்கம்மா, எனக்கு புரியலம்மா. ஈரோட்டில் இன்று 3 ஃபங்க்ஷன், சிஎம் செட்டிங், நாளை காலையில் சிஎம் ஃபங்க்ஷன் ரோடு. அப்படிங்களா தளபதி? ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல. ஓகே ராஜன் சொல்லுங்க. கியூட். ஓகே, சாப்பிட்டீங்களா? ராகவன், நான் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். வாங்க ரமணா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப வந்திருக்கீங்க. நைட் என்ன சாப்பாடு அக்கா? ராமு சோமு இட்லி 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 இட்லி. வாங்க சாப்பிடலாம் எங்க வீட்டுல, வரீங்களா? ஓகே, நன்றி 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 ராமனா. ரமணா ரொம்ப நன்றி. எனக்கும் சாப்பாடு கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும் ராஜன், வாங்க சாப்பிடலாம் அக்கா. தேங்காய் சட்னி மேக்சிமம் வந்து நைட்ல வந்து தேங்காய் சட்னி யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க. எங்க வீட்ல எல்லாருக்குமே வந்து தேங்காய் சட்னினா கொஞ்சம் பிடிக்கும். எனக்கு, என்னோட ஹஸ்பண்டு, மாமா எல்லாரும் பிடிக்கும். பாப்பாவுக்கு மட்டும் தான் பிடிக்காது கொஞ்சம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணுவேன். வாரத்துல 2 நாள் தான் சேர்த்துப்பேன், அதிகமா சாப்பிட மாட்டேன் நான். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் தேங்காய் சட்னி இருக்கும். சாம்பார் வைப்பேனா, சாம்பார் கூட அதுக்கு வந்து சட்னி நல்லா இருக்கும் இல்லையா, அதனால சேர்த்துப்பேன். சிவஜனனி, யாரு நீங்க? விநாயகம், யாருமா நீங்க? சிவஜனனியோட ஃப்ரெண்டுங்களா? நான் இப்பதான் ஓ ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களா? ஏதோ ட்ரைனிங் போறீங்க. ஓகேவா? ஓகே ஓகே ஓகேம்மா. வைஷ்ணவி ட்ரெயின்ல இருக்கேனா? புரியலையே. 5 PM ஒரு ஃபங்க்ஷன், 6 PM அடுத்த ஃபங்க்ஷன், காலையில 6 மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன், 10 மணிக்கு ஓ நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன். ஓகே ஓகே, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல தளபதி. ஓகே ஓகே, thank you செல்லம். ஓகே ராஜன். அப்பு பிரியா, இதோ நான் வந்துட்டேன் அக்கா. வாங்க அப்பு பிரியா, எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா? நீ காஃபி குடிச்சாச்சா? சத்து மாவு கஞ்சி குடிச்சேன் அண்ணா. எல்லாரும் சூப்பரா இருக்கும் அண்ணா. நீங்க உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க அண்ணா. ஏன் தேங்காய் சட்னி சாப்பிடக்கூடாது இரவில்? இரவுல சாப்பிட்டா ஜீரணமாகாது தேங்காய் இல்லையா, அதனால சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எங்க வீட்டுல நாங்க சாப்பிடுவோம். ஓகே பாய் அக்கா. வைஷ்ணவி என்னாச்சு? கருப்பண்ணா தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் நெஞ்சில நின்ன மாதிரி இருக்கும், ஜீரணமாகாதுன்றதுக்கு சொல்றாங்க. ஆனா எங்க வீட்டுல அந்த தேங்காய் சட்னி தான் அதிகமா பிடிக்குமே. Hi, my name is Srimathi. ஓ, ஜனனியோடைய ஃப்ரெண்டு ஸ்ரீமதி. ஓகேம்மா, ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? படிச்சிட்டீங்களா? ஜனனி வந்து படிச்சிட்டு இருக்கா. நான் போய் படிக்க போறேன் அக்கா. அப்படிங்களா வைஷ்ணவி? ஓகே ஓகே, படிங்க படிங்க படிங்க. சாப்பிட கூப்பிட்டீங்களா? அதான். ஓ ஓ ஓ, ஓகே ஓகே ஓகே, சாப்பிட கூப்பிட்டேன்ல அதனால. ராமு சோமு சீக்கிரம் சீக்கிரம், fast fast, very fast. Hi Appu brother. Appu Priya இருக்கீங்களா? கருப்பண்ணன் அண்ணா ஹாய் சொல்றாங்க.